இந்த வீடு பார்த்தீங்கன்னா வாடகைக்கு வருது. எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா பார்க் டவுனுக்கு பக்கத்தில் வரும். மதுரை பார்க் டவுன் ஏரியாவில் வரும். 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். கார் பார்க்கிங் கிடையாது. கார் பார்க்கிங் வெளியே நிப்பாட்டிக்கலாம். வாசல் வந்து தெற்கு பார்த்த வாசல். வீடு வந்து தனி வீடு. ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடும். கபோர்டு ஒர்க் கிடையாது. வாடகை வந்து 10,500 ரூபா. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் 100 ரூபா வாங்குவோம். கமிஷன் வந்து அரை மாதம் வாடகை வாங்குவோம்.